إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ் பற்றி, அந்த ஹஜ்ஜின் துல்ஹஜ் பிறை பத்தாவது நாளில் அதனை யௌமுன் நஹர் அறுத்து பலியிடும் தினம் என கூறப்படும். ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்தவர்கள் அந்த நாளிலே அந்த இஹ்ராமிலிருந்து விடுபடுவார்கள். அது இரண்டு விதமாக காணப்படுகின்றது. முதல் வகை, இரண்டாவது வகை என்று அதனை கூறலாம். மனைவியுடன் உடலுறவு கொள்வதுட்பட நறுமணம் பூசுதல், ஆண்கள் தைத்த ஆடை அணிதல், இவ்வாறு பல விடயங்கள் இஹ்ராம் அணிந்தவர்களுக்கு தடுக்கப்படுகின்றது. மனைவியுடன் உடலுறவு கொள்வதை தவிர ஏனைய விடயங்கள் ஆகுமாகுவதற்கு அந்த யௌமுன் நஹர் அந்த என்ற அந்த நாளில் என்ன செய்திருக்க வேண்டும் என்ற விடயம். அந்த நாளின் முக்கிய நான்கு அல்லது ஐந்து விடயங்களிலே இரண்டை செய்திருந்தால் போதுமானது என்று பொதுவாக கூறப்படுகின்றது. அதே போன்று முற்றாக இஹ்ராம் மூலம் தடை செய்யப்பட்ட அனைத்து விடயங்களிலுமிருந்து விடுபடுவதை இரண்டாவது நிலை என்று கூறப்படும். அறுத்து பலியிடுவதனையும் செய்திருக்க வேண்டும் என ஒரு சிலர் அதற்கு நிபந்தனை கூறுகின்றார்கள். வேறு சிலர் அது நிபந்தனை கிடையாது, பின்னரும் அதனை செய்து கொள்ளலாம் என கூறுவதாக அதனை நினைவுபடுத்தி இதில் சரியானது எது என்பதை ஆதாரத்தோடு தெளிவுபடுத்துமாறு இந்த ஹஜ்ஜுடைய விடயங்களில் ஒன்று யௌமுன் நஹர் என்று அறுத்து பலியிடுகின்ற அந்த துல்ஹஜ் பிறை பத்தாகிய பெருநாள் தினம், அது பற்றி இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. ஹஜ்ஜை பொறுத்தவரையில் அதன் வழிபாட்டு முறைமைகளை என்னிடமிருந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார். துல்ஹஜ் பிறை பத்திலே நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுத உடனேயே கல்லெறிதல் என்ற அந்த முதல் இபாதத்தை செய்திருக்கின்றார். ஊரிலிருந்தே தங்களோடு அறுப்பு பிராணியை எடுத்துச் சென்றதன் காரணமாக அதனை அறுக்காத வரையிலே நான் இந்த எஹ்ராமுடைய தடைகளிலிருந்து விடுபட மாட்டேன், அதனை களைய முடியாது என நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே தங்களோடு ஹதி இருப்பதன் காரணமாக அந்த யௌமுன் நஹர் அறுத்து பலியிடுகின்ற தினத்தில் ஃபஜ்ர் தொழுகையின் பிறகு கல்லெறிந்து விட்டு இந்த அறுத்து பலியிடுதலையும் நபி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதனை செய்த உடனேயே தவாஃபுல் இஃபாதா இறுதியாக செய்யப்படுகின்ற தவாஃப் என்ற அந்த தவாஃபை செய்வதற்கு முன்னரேயே இஹ்ராமுடைய தடைகளிலிருந்து அந்த முதல் முறை, அதாவது மனைவியுடன் ஒன்று கூடுவதை தவிர இஹ்ராம் அல்லாத ஆடைகள் அணிதல், நறுமணம் பூசுதல் போன்ற விடயங்களை நபி அவர்கள் செய்திருக்கின்றார். அதன் பிறகு இஹ்ராமுடைய மனைவியுடன் ஒன்று கூடுவதென்பது கூட விடுபடுவதற்கு தவாஃபுல் இஃபாதா என்ற அந்த இறுதியாக செய்யப்படுகின்ற தவாஃபை செய்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் தங்களோடு அறுப்பு பிராணியை கொண்டு வராதவர்கள் அவர்கள் அறுத்து பலியிட்டிருக்க வேண்டும் என்ற நிபந்தனை அங்கு கிடையாது. அப்படி நபியுடைய வழிமுறையிலே நாம் காண முடியாது. எனவே யௌமுன் நஹர் எனப்படுகின்ற அந்த தினத்தில் இஹ்ராமுடைய அத்தனை தடைகளிலுமிருந்து விடுபடுவதற்கு அறுத்து பலியிடுதலையும் அனைவரும் செய்திருக்க வேண்டும் என கூறுவது ஆதாரமுடைய ஒரு விடயம் கிடையாது. ஊரிலிருந்து அறுப்பு பிராணியை கொண்டு வருபவர்கள் அவர்கள் அதனை அறுக்கும் வரைக்கும் இஹ்ராமுடைய தடைகளிலிருந்து விடுபட முடியாது என்பதே நபி அவர்கள் காட்டித் தந்த முறையாகும். அதே போன்று யௌமுன் நஹர் என்ற அந்த தினத்தில் தங்களோடு அறுப்பு பிராணியை கொண்டு வந்திருந்த நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுததன் பிறகு கல்லறிகின்றார்கள். அதன் பிறகு அறுத்து பலியிடுகின்றார்கள். அதன் பிறகு தலையை மலித்து விட்டு இஹ்ராமுடைய ஆடையை களைகின்றார்கள். அப்போதிருந்தே நறுமணம் பூசி வேறு ஆடைகளை அணிகின்றார்கள். அதன் பிறகு கஅபாவிற்கு சென்று தவாஃபுல் இஃபாதா என்ற அந்த தவாஃபை செய்கின்றார்கள். இதுதான் நபி அவர்களுடைய வழிமுறையாகும். அதே நேரத்தில் அன்றைய தினத்தில் இவ்வாறான இந்த நல்லமல்கள் கல்லறிதல், முடியை களைதல் அல்லது குறைத்தல், இஹ்ராம் ஆடையிலிருந்து விடுபடுதல், இப்படியான விடயங்களிலே அறுத்து பலியிடுதல், இதன் ஒழுங்குமுறைகளை மாற்றி பலரும் செய்திருந்தார்கள். ஏனென்றால் வாழ்நாளிலே எப்பா எப்போதாவது ஒரு முறை செய்யப்படுகின்ற ஒரு அமலாக இந்த ஹஜ் காணப்படுகின்றது. யௌமுன் நஹருடைய அந்த தினத்தில் செய்யப்படுகின்ற இவ்வாறான அமல்கள் அதன் ஒழுங்குமுறைகள் மாறிவிட்டது என கூறி நபி அவர்களிடம் அன்றைய தினம் கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் லா ஹரஜ், அதில் குற்றம் கிடையாது என நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனவே யௌமுன் நஹர் என்ற துல்ஹஜ் பிறை பத்தாவது தினம் பெருநாள் தினமாகிய அந்த தினத்தில் ஹஜ்ஜில் இருப்பவர்கள் அன்றைய தினத்தில் செய்கின்ற இந்த முக்கிய செயற்பாடுகள் அறுத்து பலியிடுவது உட்பட இதன் ஒழுங்குமுறைகள் நபி அவர்கள் செய்தது போன்று செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். தவறுதலாக அதிலே ஒழுங்குமுறையிலே முன்பின் என மாறிவிட்டால் அதில் எந்த குற்றமும் கிடையாது என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரம் ஹதி எனப்படக்கூடிய ஹஜ் செய்யக்கூடியவர்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த அறுப்பு பிராணி தங்களோடு அதனை கொண்டு சென்றிருக்காதவர்கள் கட்டாயமாக அன்றைய தினத்தில் அறுத்து பலியிட்டதன் பிறகுதான் இஹ்ராமுடைய தடைகளிலிருந்து விடுபடுவார்கள் என கூறுவது அது ஏற்கத்தக்கதல்ல, அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதே நேரம் ஊரிலிருந்து இந்த அறுப்பு பிராணியை ஹஜ்ஜிக்கு செல்லுகின்றவர்கள் கொண்டு சென்றிருந்தால் அதனை அறுத்து பலியிடும் வரை ஒட்டுமொத்த இஹ்ராமுடைய தடைகளிலிருந்து அவர் விடுபடவும் முடியாது. இதுதான் நபியின் சுன்னாவிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விடயம். அதே நேரம் அத்தஹல்லுல் அவ்வல் என்று ஒன்று சொல்லப்படும், மனைவியுடன் கூடுவதை தவிர இஹ்ராம் மூலம் தடையான அத்தனையும் ஆகுமாகுவதற்கு அன்றைய தினத்தில் தங்களோடு அறுப்பு பிராணியை கொண்டு சென்றிருந்தால் மட்டும் அதனை அறுத்து பலியிட்டுவிட்டு தலைமுடியை களைந்ததன் பிறகுதான் அவர் இஹ்ராமை களைய முடியும். அந்த நிலையிலே அவருக்கு மனைவியுடன் ஒன்று கூடுவது தவிர இஹ்ராமை களைந்து தைக்கப்பட்ட ஆடைகளை ஆண்கள் உடுத்திக் கொள்ளலாம், நறுமணம் பூசிக்கொள்ளலாம். இதுபோன்ற விடயங்கள் அவருக்கு ஆகுமாகி விடுகின்றது. அந்த நாளின் முக்கிய இரண்டு அமல்களை செய்திருக்க வேண்டும் என நிபந்தனை இடுவதை விட இறுதியான அம்சமான தலைமுடியை களைந்து கொள்வது. அதன் பிறகு அவர்கள் இஹ்ராமுடைய ஆடையிலிருந்து ஆண்கள் விடுபட முடியும். நறுமணம் போன்றவற்றை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதுதான் அதற்குரிய நிபந்தனையாக சுன்னாவிலிருந்து நாம் காணக்கூடிய விடயமாகும். முற்றாக இஹ்ராமுடைய தடைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஹஜ்ஜில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கட்டாயம் அறுத்து பலியிட்டிருக்க வேண்டும் என கூறப்படுவதற்கு ஆதாரம் கிடையாது. அதே நேரத்தில் ஊரிலிருந்து தங்களது அறுப்பு பிராணியை கொண்டு சென்றிருந்தால் மட்டும் அந்த நிலையிலே அவர்களுக்கு அந்த மிருகத்தை அறுத்து பலியிட்டதன் பிறகுதான் முற்றாக அவர்கள் இஹ்ராமுடைய தடையிலிருந்து நீங்குவார்கள் என்பதே சுன்னாவிலிருந்து நாம் காணக்கூடிய உண்மையாகும்.